தன்னுடைய கருத்துக்களால் அனைவரையும் கவரக்கூடிய என் மனதிற்கினிய கடகராசி நேயர்களே, எப்பொழுதுமே நான் கனிவான பேச்சால் கவரக்கூடியன்னு சொல்லுவேன். இப்போ எடுத்தோடனே ஒரு கருத்து கண்ணாயிரம்லாம் போடுறேன் அப்படின்னா இந்த மாசம் கொஞ்சம் அதெல்லாம் நிகழப்போகிறது என்பதை அப்படி லைட்டா ஹிண்ட் கொடுக்குறேன், புரிஞ்சுக்கோங்க. ஓகே, வாங்க பார்க்கலாம் கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் என்னவெல்லாம் நடக்க போகிறது. ஆல்ரெடி நான் நிறைய பிளான்ட் பொசிஷன்லாம் சொல்லிட்டேன். இந்த மாசம் எப்படி இருக்கு, கிரகங்கள் எந்த அமைப்புல இருக்கு அதெல்லாம் சொல்லிட்டேன். இருந்தாலும் சின்னதா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லணும் அப்படின்னா, முதல் 15ஆம் தேதி வரைக்கும் 2ஆம் வீட்டு அதிபதி 12ஆம் இடத்துல இருக்காரு, குரு 12ஆம் இடத்துல இருக்காரு, புதன் 12ஆம் இடத்துல இருக்காரு. ஓகே, அப்படியே எப்படி வந்துட்டோம்னா புதன் வந்து நம்ம வீட்டுல வந்து உட்காந்துப்பாரு. அப்புறம் சூரியனும் வந்து உங்க கூட தான் இருப்பேன்னு அடம் பிடிச்சி வந்துருவாரு. இந்த பக்கம் 2ஆம் வீட்டில் இருந்தக்கூடிய Sevvai அப்படியே நகர்ந்து 28ஆம் தேதிக்கு மேல போய் 3ஆம் இடத்துல இருப்பார். யூஸ்வலி வந்து கடகராசிக்காரர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய இல்லை நல்ல விஷயத்தை தரக்கூடிய பிளானட்னு பார்த்தா குருவும் Sevvai யும் தான். ஏன்னா அங்கதான் Sevvai தான் நீச்சம், அது கொடுத்தாலுமே அந்த இடத்துல நீச்சமானாலுமே அவர் வந்து கொஞ்சம் யோகத்தை தரக்கூடிய பிளானட். அவர் 2ஆம் இடத்துல வந்து கேதுவோடு அமர்ந்து கொண்டு கொஞ்சம் வர்ற மாதிரி இருக்கு. கணக்கெல்லாம் போட்டுட்டேன், வந்துரும் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா வரமாட்டேங்குது, ஏதோ ஒரு தடையாகுது, என்ன பண்றதுனே தெரில, அப்படியே ஓடிட்டே இருக்கு. ஏற்கனவே 2 வருஷம் முடிஞ்சு அப்பாடி எல்லா ஜோசியக்காரங்களோடதெல்லாம் கேட்டு முடிச்சு தலையை சுத்தி எல்லாத்தையும் தூக்கி எல்லாம் போட்டு வந்து உட்காந்து இந்த வருஷமாவது விடியுமான்னு உட்காந்தா மறுபடியும் ராகுவும் கேதுவும் வந்து டார்ச்சர் பண்றாங்களே மேடம் அப்படின்ற மாதிரியான மைண்ட் செட் ஓடிட்டு இருக்கக்கூடிய என் கடகராசினியர்களே.